வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அகில இந்திய காங்கிரஸ் அறிவுறுத்தலின்படி வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாவட்ட தலைவர் எம் எஸ் திரவியம் எம்சி தலைமையில் மாவட்ட பொருளாளருமான மாமன்ற உறுப்பினர் ஆர் சுரேஷ்குமார், சர்க்கிள் தலைவர்கள் S Veerareddy, R K Nagar Syed, A J colony Siva, M Najima Sharif, M B Loganathan, Ennore B Gunaseelan, Manali Ramesh ஆகியோர் முன்னிலையில் நம்முடைய இராணுவ வீரர்கள் இந்திய தேசத்திற்காக தன் உயிரையும் பயண வைத்து போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த நேரத்தில் ஜெய்ஹிந்த் யாத்திரை என்ற பெயரில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த பேரணி அனைத்து வடசென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளும் இந்திய தேசிய கொடியை கையில் ஏந்தி இந்திய வீரர்களுக்காக வாழ்த்துக்கள் கோஷங்களையும் எழுப்பி பேரணியாக வந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் ஆர் டி குணாநிதி, மாமன்ற உறுப்பினர் மணலி ஏ தீர்த்தி எம்சி, பிசிசி பிரிவு மாவட்ட தலைவர்கள் ஜெயநாந்தன், யுவராஜ், பசுல் உபயதுல்லா மற்றும் வட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேசம் காக்க பேரணியாக சென்றனர்.
ராணுவ வீரரின் புகழினை போற்றிடுவோம், போற்றிடுவோம். தாயகம் காக்க போராடும் ராணுவ வீரரின் பெருமையை போற்றிடுவோம், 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 போற்றிடுவோம். தாயகம் மானம் காக்க போராடும் ராணுவ வீரரின் பெருமையை போற்றிடுவோம், போற்றிடுவோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். இந்தியர் ஒற்றுமை, இந்தியர் ஒற்றுமை, இந்தியர் ஒற்றுமை, இந்தியர் ஒற்றுமை. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம். காத்திடுவோம், காத்திடுவோம், இந்திய நாட்டை காத்திடுவோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், அனைவரும் ஒன்றுபடுவோம். போற்றிடுவோம், போற்றிடுவோம். ராணுவ வீரரின் பெருமையை போற்றிடுவோம், போற்றிடுவோம். பாரத மாதா கி, பாரத மாதா கி ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பாரத மாதா கி, பாரத மாதா கி ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.